தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
கிருத்திகா சிஸ்டரோட பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Many more happy returns of the day Akshaya. Happy
Happy
Happy birthday
birthday.
birthday Akshaya.
Akshaya.
ஆத்தாடி, எம்முட்டு முருங்கைக்காய் இருக்கு இந்த மரத்தில். ம் யாருக்கும் தெரியாமல் பிடுங்கிட்டு போயிடுவோம். என்ன இது எட்டவே மாட்டேங்குது. அம்மாடி, எல்லாத்தையும் பறிச்சாச்சு. நல்ல வேளை யாருமே பார்க்கல. ம் யாராவது பார்க்குறதுக்குள்ள இப்படியே ஓடிடுவோம். முருங்கக்கா முருங்கக்கா வாங்கம்மா வாங்க, நல்லா சுவையாக இருக்கும். என்ன டீ வசந்தி, முருங்காயா நல்லா இருக்குமா டீ? ஏக்கா என்ன அப்படி கேட்டுட்டீங்க? எங்கள் மரத்தில் விளைஞ்சது. நான் பாலும் தண்ணியெல்லாம் ஊற்றி வளர்த்துருக்கேன்.
ஏக்கா, எல்லாரும் தண்ணி ஊற்றி வளர்த்தா இவன் மட்டும் பால் ஊற்றி வளர்த்தாலாம். பார்த்துக்கோங்க என்ன புழு புழுவுறான்னு.
வாங்க வாங்க, ஒன்று அஞ்சு ரூபாதே, வாங்கிட்டு போங்க. முருங்கைக்காயை பார்த்தீங்களா? நல்லா சமைச்சு தான் சாப்பிட்டு பாருங்க.
ஏ நாலு முடி, உங்க வீட்டு மரத்துலயே அம்முட்டு முருங்கக்கா இருந்துச்சு?
ஆமாட்டி சின்ன பொண்ணு.
இல்ல நாலு முடி, நம்ம லட்சுமி வீட்டுல மரத்துல இருந்த காயை காணோம், திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டா இருந்தாங்க. நீ எதுவும் அங்க இருந்து ஆட்டையை போட்டு வந்துட்டியா?
பாருங்க காய்வலா எப்படி பேசுறான்னு. நானே என் புருஷன் வேலைக்கு போக மாட்டான்னு காயை பிடுங்கி வித்துட்டு இருக்கேன். இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏண்டி சின்ன பொண்ணு, நீயும் ரெண்டு காயை வாங்கிட்டு போடி.
ஆ சரி சரி. ஏ நாலு முடி, அந்த திருட்டு காயில ரெண்டு கூடு. Sorry sorry. இவ நல்லா லட்சு வீட்டுல காயை திருடிட்டு வந்து இங்க கடையை போட்டுட்டா. ம் முதையே தெரிஞ்சிருந்தா நம்ம போயிருக்கலாம். இந்த நாலு முடி நமக்கு முன்னாடி முந்திக்கிட்டா.
ஒருவேளை இவ கண்டுபிடிச்சிட்டாலோ? ம் ஏட்டி சின்ன பொண்ணு, வாடி போலாம்.
ம் சரி வாங்கக்கா. அக்கா, இவ லேசுப்பட்டவா இல்லக்கா, லட்சு வீட்டுல இருந்து திருடிட்டு வந்திருக்காக்கா.
சரிடி விடு, அவ என்னவும் பண்ணிட்டு போறா, நமக்கு எதுக்குடி? நம்ம காயை வாங்கமா போவோமான்னு இருப்போம், வாடி. ஜீவா ஜீவா, அடி பாவி, அத்தை கிட்ட போய் சொல்லிட்டு இங்க ரூம்ல அவன் போட்டு அவ பார்த்து பேசிக்கிட்டா இருக்க. உன்ன வித்யா. ஆ இவளா? என்னடி? இல்ல வித்யா, நான் எதுவும் சரியா தெரியாம வந்து அத்தை கிட்ட சொல்லிட்டேன். அதான் சாரி சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ம் அதான் சொல்லிட்டேல, சரி கிளம்பு. ம் ஆமா, இது என்ன போட்டோ மாதிரி இருக்கு? உன்னோட போட்டோவா? கூட நானும் பார்த்துட்டு தரேன். இல்லை அது ஆமா என்னோடது, நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம். உன் முன்னாடி தானே இருக்கேன், வேணா நல்லா பார்த்துட்டு போ. ஓ அப்படியா? இதை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
ஆண்டி காஃபி வேணுமா? ம் கொண்டு வா மானு, தலையெல்லாம் வலிக்குது. ம் இவ சும்மா தானே இருக்கா, இவளை சொல்லுவோம். ஏ ராதா, ஆண்டிக்கு போய் ஒரு காஃபி எடுத்துட்டு வா போ. என்னது நானா? ஆமாம் நீ தான். ஏன் ஆண்டிக்கு போட்டு தர மாட்டியா? அண்ணி என்ன அண்ணி இவ என் பொண்ணையே வேலை சொல்லிக்கிட்டு இருக்கா, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏ ராணி, அவளும் இந்த வீட்டில் தானே இருக்கா, வேலை பார்த்தா என்ன? ராதா போ, ஒரு காஃபி போட்டு வா. இந்த வீட்டில் எனக்கு என்ன உரிமை இருக்கோ அதையெல்லாம் அணுவுக்கு இருக்குது. வேணும் உனக்கு, நல்லா வேணும்.
அப்படி சொல்லுமா காவேரி.
நீங்கள் வந்துட்டீங்களா?
என் பொண்டாட்டியா இது, நம்பவே முடியல. என் மருமக உன்னை அப்படியே மாத்திட்டா. என்ன மருமகளே, சரிதானா?
ஆமாம் மாமா.
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, இனி அவ்வளவுதான் நம்ம கதி. என்ன ஆக போதும். ம்
ம் நீ சொன்னது எனக்கு நல்லாவே கேட்டுச்சு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா.
டேய் என்னடா என் மருமகளை என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஐயையோ இப்போவே ஆரம்பிச்சிட்டிங்களா? கடவுளே.
ஓ எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களோ? இந்த ராணி யாருன்னு இனிமே தான் நீங்கள் பார்ப்பீங்க.
சரிப்பா, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறமா பேசலாம்.
ம் சரிப்பா.
ஏய் பொண்டாட்டி, நீயும் அம்மாவும் இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குடி.
<laughs> எனக்கும் தான்.
அப்புறம் என்ன, அடுத்து வித்யாவோட மேரேஜ், அம்மாவை எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும்.
ம் ஆமாண்டா புருஷா, ஜீவா ப்ரோ கிட்ட போய் பேசணும்.
ம் ஆமாம், நாளைக்கு காலேஜில் போய் பார்த்துக்கலாம் அதெல்லாம். ஓய், அன்னைக்கு என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா?
ம் என்ன சொன்னேன்?
நல்லா திங்க் பண்ணி பாரு.
ம் என்ன சொன்னோம்? ஒன்றுமே புரியலையே.
நான் சொல்லட்டுமா?
ம்
அம்மா உன்னை ஏற்றுக்கிட்டதும் நம்ம ம்
ஆ ஒன்றும் சொல்ல வேண்டாம் போடா.
என்ன மாட்டிக்கிட்டியா? நீ தானடி சொன்ன, இப்போ என்ன ஏமாத்துற?
ஆ அதெல்லாம் இல்லை, ஆன்ட்டி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் காலேஜ் இருக்குல்ல.
ம் இதை வச்சே நீ தப்பிக்கிற, பார்த்துக்கிறேன்டி உன்ன.
<laughs> டேய் புருஷா, நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு போகலாமா?
இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா? நாளைக்கு போகலாம். ஆனால் நீ எனக்கு ஒன்று தரணுமே, அப்பதான் கூட்டு போவேன்.
ம் என்னது?
ம் அதுவா, அது வந்து இதுதான்.
டேய் போடா, அதெல்லாம் முடியாது.
முடியாதுன்னா போ, நானும் உன்னை கூட்டு போக மாட்டேன்.
டேய் ஒன்றா. ம் சரி.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம், உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று.